கோவை, பொள்ளாச்சி நகராட்சி உட்பட்ட வடுகபாளையம் வார்டு எண் 2 கவுன்சிலர் எஸ் உமா மகேஸ்வரி அவர்கள் அந்த பகுதியில் கடந்த மாதம் முடிய ரயில்வே கேட்டை ஒரே மாதத்தில் ஆகஸ்ட் 5, 2024 திறக்க அவர் எடுத்த முயற்சிகள் குறித்து அவர் கூறியது: இந்த ஒரு மாதம் காலம் எங்கள் பகுதி மற்றும் அதை சார்ந்த 16 கிராம மக்களும் அடிப்படை வாழ்வாதாரம் இன்றி பெரும் இன்னலுக்கு ஆளானார்கள். தமிழ்நாட்டை நல்லாட்சியுடன் புரியும் எங்கள் மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா திரு. மு க ஸ்டாலின் அவர்கள் வழியாக அவர் தனது பணியை சிறிதும் தளராமல் செயலாற்றினதாகவும், இந்த பிரச்சனையை பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களிடம் கொண்டு சென்றதாகவும், அவர் ரயில்வே துறைக்கு உடனே இந்த பிரச்சனைக்கு உடனே தீர்வு காண கடிதம் கொடுத்ததாக கூறினார். பின்னர் படிப்படியாக நகர மன்ற தலைவர் துணையுடன் சார் ஆட்சியர் அவர்களிடமும் மனு கொடுத்ததாகவும், அதை சார் ஆட்சியர் மற்றும் வட்டாட்சியர் அவர்களும் சேர்த்து ஆய்வு மேற்கொண்டனர். இந்த பிரச்சனைக்கு கருத்து தெரிவிக்க மக்கள் பேனர்கள் வைக்கவும், சட்ட ஒழுங்கு பாதுகாப்புடன் ஆர்ப்பாட்டம் நடத்தவும் காவல்துறையினர் முழு ஒத்துழைப்பு கொடுத்தனர். மத்திய ரயில்வே அமைச்சரிடம் பொள்ளாச்சி பாராளுமன்ற உறுப்பினர் கோரிக்கை மனுவை அளித்து இதற்கு தீர்வு காணச் செய்தார். கவுன்சிலர் திருமதி எஸ் உமா மகேஸ்வரி மேலும் கூறியதாவது: அவர் ஒரு பட்டியல் இன பெண், எனவே இந்த முயற்சியில் வெற்றி அடைய முடியாது என எதிர்க்கட்சியினர் கூறிய நிலையிலும் தான் இந்த முயற்சிகளை கைவிடாமல் முழு செயல்பாட்டுடன் செய்ததாக அவர் கூறினார். மாவட்ட ஆட்சியர் அவர்கள் ரயில்வே துறைக்கு இந்த வழித்தடத்தை மீண்டும் மக்கள் பயன்பாட்டிற்கு திறக்க உத்தரவு பிறப்பித்ததை அடுத்து ரயில்வே கேட் மீண்டும் திறக்கப்பட்டது. இதற்கு எங்களுக்கும் இப்பகுதியில் உள்ள 12 கிராமங்களில் வசிக்கும் மக்களுக்கும் ரயில்வே வழித்தடத்தை மீட்டு தந்த அனைத்து துறைகளை சார்ந்த அனைவருக்கும் நன்றி தெரிவிப்பதாகவும் அவர் கூறினார். மேலும் இதற்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் சார் ஆட்சியர் அவர்களை நேரில் சந்தித்து நன்றியை தெரிவித்து அங்குள்ள அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கப்பட்டது.